ஈரோட்டிலிருந்து திருநெல்வேலிக்கு இயக்கப்பட்டு வரும் தினசரி எக்ஸ்பிரஸ் ரயிலானது செங்கோட்டை வரை நீட்டிக்கப்படுகிறது. நீண்ட நாள் கோரிக்கையான திருநெல்வேலி தென்காசி வழித்தட மக்களின் மதுரைக்கான நேரடி ரயில் தற்போது கிடைக்க உள்ளது. இன்றைய தினம் ரயில்வே வாரியத்தின் மூலமாக வெளியான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. இது மட்டுமில்லாமல் ஒரு காலத்தில் திருநெல்வேலியிலிருந்து இயங்கிய இரண்டு ரயில்கள் தற்போது செங்கோட்டையிலிருந்து இயங்க உள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஈரோட்டிலிருந்து தினமும் திருநெல்வேலிக்கு முன்பதிவில்லாத விரைவு ரயிலானது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயிலை அம்பாசமுத்திரம் வழியாக செங்கோட்டை வரை நீட்டிக்க வேண்டும் அப்படின்னு இந்த பகுதி மக்கள் நீண்ட நாட்களாகவே கோரிக்கைகளை முன்வைத்து வந்தாங்க. அதற்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழித்தடத்தின் வழியாக மதுரைக்கான எந்த விதமான நேரடி ரயில்களுமே கிடையாது. அதை பூர்த்தி செய்யும் வகையாக இந்த ரயில் அமையும் அப்படிங்கிற காரணத்திற்காக இந்த ரயிலை அம்பாசமுத்திரம் தென்காசி வழியாக செங்கோட்டை வரை நீட்டிக்க வேண்டும் என்று பல கட்ட கோரிக்கைகளை முன் வச்சுட்டு வந்தாங்க. தற்போது இதற்கு ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. ஈரோட்டிலிருந்து திருநெல்வேலி வரை இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயிலானது செங்கோட்டை வரை நீட்டிக்கப்பட்டு ஈரோடு செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் ரயிலாக மாற உள்ளது. Train number one six eight four five one six eight four six என்று அழைக்கப்படும் இந்த ரயிலை செங்கோட்டை வரை நீட்டிப்பதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறாங்க. இந்த நீட்டிப்பு கூடிய விரைவில் நடைபெற இருக்கிறது. தற்போது ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. இந்த ஒப்புதலை அடுத்து அடுத்த கட்டமாக தெற்கு ரயில்வே சார்பாக இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடுவாங்க. அதன்படி இந்த ரயிலுக்கு அலாட் பண்ணியிருக்க டைமிங்ஸ்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோட்டிலிருந்து தினமும் மதியம் இரண்டு மணிக்கு புறப்படும் ரயிலானது செங்கோட்டைக்கு இரவு பதினொன்று பதினைந்திற்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் செங்கோட்டையிலிருந்து அதிகாலை நான்கு ஐம்பது மணிக்கு புறப்படும் ரயிலானது ஈரோட்டிற்கு மாலை மூன்று மணிக்கு சென்று சேரும். இந்த ரயிலுக்கு கூடுதலாக ஸ்டாப்பிங்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலியிலிருந்து சேரன் மகாதேவி, அம்பாசமுத்திரம், கீழக்கடையம், பாவூர் சத்திரம் ஆகிய ரயில் நிலையங்களை மட்டும் இந்த ரயிலுக்கு கமர்ஷியல் ஸ்டாப்பேஜை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் கேட்கலாம், தென்காசி ஜங்ஷனில் ஸ்டாப்பிங் கிடையாதா அப்படின்னு. இந்த லிஸ்ட்டில் அதற்கான ஸ்டாப்பிங் வந்து கிடையாது. ரயில்வே வாரியத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் தற்போது தென்காசி ஜங்ஷன்ல வந்து ஸ்டாப்பிங் கிடையாது. மேபி எர்ணாகுளம் வேளாங்கண்ணிக்கு கொடுத்த மாதிரி அடிஷ்னல் ஸ்டாப்பிங்காக இந்த ட்ரெயினுக்கு கொடுக்கறதுக்கான ஹை சான்சஸ் இருக்கு. பட் தற்போதைக்கு இந்த நீட்டிக்கப்பட்ட பகுதியில் சேரன் மகாதேவி, அம்பாசமுத்திரம், கீழக்கடையம், பாவூர் சத்திரம் அப்படிங்கிற இந்த நான்கு நிறுத்தங்கள் மட்டும்தான் வழங்கியிருக்கிறாங்க. அதிகாரப்பூர்வமாக தெற்கு ரயில்வே சார்பாக நீட்டிக்கப்படும் தேதி வெளியிடும் பொழுது அதற்கான கால அட்டவணையை முழுவதுமாக வெளியிடுவாங்க. அப்போ நமக்கு அது குறித்தான தகவல்கள் வந்து கிடைக்கப்பெறும். இப்போ நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க வேண்டும். ஒரு காலத்தில் திருநெல்வேலியிலிருந்து இயங்கிய இரண்டு ரயில்கள் தற்போது செங்கோட்டையிலிருந்து இயங்க உள்ளது. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, சில வருடங்களுக்கு முன்பு வரை திருநெல்வேலியிலிருந்து மயிலாடுதுறை மற்றும் ஈரோடு என லிங்க் பேசஞ்சர் ரயில் இயங்கியது நாம் அனைவருக்குமே தெரியும். அந்த ரயில் ஒரு காலகட்டத்தில் லிங்க் ரயில்களை ரத்து செய்ய வேண்டும் என்ற புதிய உத்தரவு வந்த பிறகு திருநெல்வேலியிலிருந்து ஈரோட்டிற்கு ஒரே ரயிலாக விட்டுவிட்டு திண்டுக்கல்லிலிருந்து ஒரு இணைப்பு ரயிலாக மயிலாடுதுறைக்கு ஒரு ரயிலை இயக்கிட்டு வந்தாங்க. தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல மயிலாடுதுறை திண்டுக்கல் ரயிலையும் மதுரை செங்கோட்டை ரயிலையும் இணைத்து மயிலாடுதுறை செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு ரயிலாக மாத்தினாங்க. இதனால தற்போது அந்த ரயிலும் செங்கோட்டைக்கு போயிருச்சு. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்குல இந்த லிங்க்ல இருந்து பிரிஞ்சு ஓடின ஈரோடு திருநெல்வேலி ரயிலும் தற்போது செங்கோட்டை வரை நீட்டிக்கப்பட உள்ளது. இந்த இரண்டு ரயில்களும் தற்போது இரண்டு வெவ்வேறு வழியாக செங்கோட்டைக்கு செல்ல உள்ளது. அதுதான் இதுல பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா நம்ம பார்க்க வேண்டும். ரயில்வே வாரியத்தின் சார்பாக அறிவிக்கப்பட்டுள்ள இந்த அறிவிப்பின் மூலமாக அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி, பாவூர் சத்திரம், கீழக்கடையம் போன்ற பகுதி மக்கள் இனி நேரடியாக மதுரை வரை ரயில் செல்வதற்கான ஒரு வாய்ப்பு இந்த ஒரு நீட்டிப்பின் மூலமாக கிடைக்க உள்ளது. இது முழுவதும் முன்பதிவில்லாத ஒரு விரைவு ரயில் தினசரி ரயிலாக இயங்கி வருகிறது. இதை தற்போது திருநெல்வேலியிலிருந்து செங்கோட்டை வரை நீட்டிப்பதற்கு ரயில்வே வாரியம் அனுமதி வழங்கியிருக்கிறது. நீட்டிக்கப்படும் தேதி குறித்தான தகவல்களை கூடிய விரைவில் தெற்கு ரயில்வே சார்பாக நாம் எதிர்பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.